நண்பர்களே, நேசம் நேயர்களே, வணக்கம். நம்ம சேனல்ல ஒருத்தர் கேட்டிருக்காரு, சார் அப்பாவுக்கு லெக் நரம்பு சுருண்டு இருக்கு, இப்போ பெயின் இருக்குன்னு சொல்றாங்க, என்ன பண்றது அப்படின்னு கேட்டிருக்காரு. ஸோ இப்போ நரம்பு சுருண்டு இருக்காது, நரம்பு சுருண்டதுக்கு வாய்ப்பு கிடையாது. பிளட் வெசல்ஸ் வந்து சுருங்கி இருக்கும். இது வந்து வெரிகோஸ் வெயின் சொல்றது. வெரிகோஸ் வெயின் சொல்றோம் இல்லையா, அதாவது சிறை நாள புடைப்பு அப்படின்னு சொல்லுவோம். அந்த வெரிகோஸ் வெயின்ல அங்கங்கே அவங்க பின்னாடி வந்து பாத்தீங்கன்னு சொன்னால் சுருண்டு சுருண்டு இருக்கும் ரத்த குழாய்கள் வெயின்ல, அதுல வந்து ரத்தம் தேங்கி இருக்கும். அப்படி தேங்கி இருக்கிறதுனால கால் ஃபுல்லா வலி இருக்கும், உடம்பு ஃபுல்லாவே வலி இருக்கும். ஏன்னா இங்க தடைப்படுது இல்லையா, ஒரு இடத்துல நம்ம டிச்சு இருக்குன்னா ஒரு அந்த கிளீன் பண்ணாம இருந்துச்சுன்னா எப்படி அந்த துர்நாற்றம் வரும். அது மாதிரி இந்த இடத்த ஒரு இடத்துல வந்து நீங்க அந்த சிறைநாள புடைப்புன்னு சொல்லுகின்ற வெரிகோஸ் வெயின் இருந்துச்சுன்னா உடம்பு கால் ஃபுல்லா இருக்கும், உடம்பு ஃபுல்லா வலிக்கும். இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா கிஜாமா அல்லது கப்பிங் தெரபி கிஜாமான்னு இருக்கு. நம்ம இப்போ வீடியோ கூட போட்டிருக்கேன்னா அதுல வந்து முறையாக படிச்ச இந்த கிஜாமா கப்பிங் தெரப்பி முடிச்சவங்கள்ட்ட நீங்க போயிட்டு அந்த கப்பு போட்டு அந்த ரத்தத்தை எடுத்துடணும். அதை எடுத்துட்டீங்கன்னாக்க டெஃபினட்டா அந்த வலி எல்லாமே சரியா போயிடும். ஒருவேளை உங்களுக்கு பக்கத்துல யாரும் ஒரு நல்ல அக்குபஞ்சர் டாக்டர் இல்லை, அதை சரி பண்றதுக்கு தெரிஞ்சவங்க இல்லைன்னு சொன்னால், நான் வந்து நெய்வேலியில் இருக்கிறேன், சென்னையில் இருக்கேன், பட்டுக்கோட்டையில் இருக்கிறேன். நீங்க ஏதாச்சும் ஒரு சென்டருக்கு ஃபோன் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிட்டு வந்தீங்கன்னு சொன்னால் ஒரே நாளில் அதை கிளியர் பண்ணி அவங்களுக்கு வலி வேதையெல்லாம் போக்கிடலாம். அது மாதிரி ரொம்ப நல்ல வைத்தியம் கிஜாமா அண்டு கப்பிங் தெரப்பி. இந்த கிஜாமா வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நபிகள் நாயகம் நம்மளுக்கு அருளியது. நீங்கள் அசுத்த ரத்தத்தை எடுத்து விட்டீர்கள் சொன்னால் நீங்கள் ஆரோக்கியம் பெறுவீர்கள் என்று அவங்க அறிவுறுத்தினால தான் இந்த கிஜாமா வந்து மேலை நாடுகளில் வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பாக இஸ்லாம் கண்ட்ரிகள்ல எல்லாம் இந்த கிஜாமா வந்து நிறைய வரவேற்பு பெற்று அங்கே அதை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இதை செய்வதனால் உடம்புல எல்லா ஆரோக்கியமும் கிடைக்கும். இந்த கிஜாமா செய்து அவ்வளவு அற்புதமானது. இதை வந்து வெரிகோஸ் வெரிக்கு செஞ்சுக்கலாம். இதை வந்து நீங்க வேற வழி இல்லை, இந்த வெரிகோஸ் வெயின் வேற ட்ரீட்மெண்ட் எதுவும் கிடையாது. இல்லை என்னை வந்து பார்க்க அப்படின்னு சொன்னா இந்த வெரிகோஸ் வெயின் ஒட்டுறதுக்கு இந்த வெரிகோஸ் வெயின் ஸ்டிக்கர்னு ஒன்று இருக்கு. அதை ஒட்டுறதுனால இந்த வெரிகோஸ் வெயின் வந்து கொஞ்சம் அந்த பாதிப்பை தள்ளி போடும். நீங்க வந்து எனக்கு ஃபோன் பண்ணிட்டு வாட்ஸ்அப் பண்ணீங்கன்னா உங்களுக்கு நான் வந்து அந்த அட்ரஸ் உங்களுக்கு வந்து எவ்வளவு விலை என்னன்னு நான் அனுப்பி வைக்கிறேன். நீங்க அட்ரஸ் அனுப்பி உங்களுக்கு கொரியர் பண்ணி வைக்கிறோம். ஓகே, நன்றி, வணக்கம். சந்திப்போம் அடுத்த காணொலியில்.
நேசம் நேயர்களே வணக்கம். இது வந்து பாத்தீங்கன்னு சொன்னா நம்ம நேசம் ஹேர் ஆயில். இந்த ஹேர் ஆயில பயன்படுத்தினு சொன்னால் முடி உதிர்வது தடுக்கும், முடி முளைக்க ஆரம்பிக்கும், முடி திக்கா இருக்கும், பளபளன்னு இருக்கும், டேண்ட்ரப் வந்து போயிடும். சோ இது வந்து பாத்தீங்கன்னு சொன்னால் நேசம் ஷாம்பு, இதை வந்து ஆலோவேரா ஷாம்பு, இதை பயன்படுத்துறதுனால முடி பளபளப்பாக இருக்கும், டேண்ட்ரப் போயிடும், நல்ல ரிசல்ட் கிடைக்கும், முடி உதிர்வதை தடுக்கும். அடுத்து வந்து இந்த ஹென்னா பவுடர் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா பிளாக் ஹென்னா பவுடர், இதை வந்து நீங்க பயன்படுத்தீங்கன்னு சொன்னால் இளநீர் உள்ளவங்களுக்கு இதை பயன்படுத்துறப்ப அவங்களுக்கு இந்த டை அடிச்சது மாதிரி தெரியாது. 100% நேச்சுரல் என்பதனால் எந்த விதமான பக்க விளைவும் பின் விளைவுமே கிடையவே கிடையாது. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா நேசம் மூலமாக 4 புத்தகங்கள் எழுதியிருக்கோம். இது ஒரு புத்தகம். இந்த புத்தகத்துல அக்குபஞ்சரை பத்தி இசட் இருக்கும். அடுத்து வந்து இது டிப்ளமோ அக்குபஞ்சருக்காக வடிவமைக்கப்பட்டது. இன்னும் ரெண்டு பாத்தீங்கன்னா அனாட்டமி பிசியாலஜி, இன்னொன்னு வந்து கேள்வி பதில். இது நாலு புத்தகங்களை வாங்கி நீங்க உங்களுடைய அறிவாற்றலை வளர்க்கும்படி கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம். சந்திப்போம் அடுத்த வீடியோ.